அவ்வளோ சீக்கிரம் வீடியோ யாரையுமே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க.
இல்லை, நான் தான் நீ ரிப்போர்ட்டருக்கு சொன்ன பாரு. அவன் தான் சர்வீஸ் எஸ்ஐ, அவன் தான் பேசுகிறவன். எனக்கு பேசி கொடுக்குறேன். இன்னைக்கு தான் பணம் செட்டில்.
செட்டில் ஆகுதா?
ம், சாயந்தரம்.
வர சொல்லிக்கிறானா?
ம்.
எதுனா அவன் அவனை என்ன சொன்னாங்க?
ம். ம்.
கடைசி வரைக்கும் ஃபயர் இன்ஜின் வராது.
ம்.
இன்னைக்கு மாதிரி இடி என்னைக்குமே விழுகல.
ஆமாம், நான் வெளியில் இருந்தேன். என் வீடு இதுதான்.
ம்.
நான் வந்து வீட்டுக்கு தண்ணி இருக்கேன்ட்டு திறந்து கதவை திறந்துட்டு டோரை திறந்துட்டு விட்டேன்.
ம்.
அப்படியே விழுந்துச்சு பாருங்க, எனக்கே தூக்கி போட்டுச்சு இது.
நாங்கள் நைட்டு 9:30 மணிக்கு மழை ஸ்டார்ட் ஆனது. 9:30 மணிலேருந்து இடி தான்.
ஆனால் வந்து காற்று இல்லை, அமைதியான மழை.
ம். சார் வணக்கம், பெருமாநல்லூர் எஸ்ஐங்க சார்.
எரிஞ்சிருச்சு அந்த மூணு செட்டு. அந்த வந்து அங்கே திரும்பவும்ல, கம்பெனி திரும்பவும்ல. ஏறோ ஏறோ ஏறோ. ஆ, ஹோட்டலில் முடிஞ்சது, மூணு முடிஞ்சது. அங்கே ஒன்றுமே இல்லை. பெட்டி போட்டு வச்சிருக்கானுங்க. அது இப்போ தான் பெட்டி போட்டிருக்கானுங்க. அங்கே எனக்கு அப்பயே கூப்பிட்டேன், நான் வந்துட்டேன்.
Night duty.
இரு, போட்டு வீடியோ அனுப்பிச்சு விட்டேன். நான் 3 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தேன் நைட்டு. கரண்ட் இல்லைன்ட்டு சரி சும்மா உட்காந்துருந்தேன். 3 மணிக்கு தான் போனேன், வீட்டுக்கே போகலாம் அப்படின்ட்டு போனேன். அப்பெல்லாம் ஒன்றுமே இல்லையே. அடிக்கிறது.
சார் வணக்கம், பெருமாநல்லூர் எஸ்ஐங்க சார்.
ஒரு அலாரம் தான் சரி, ஏதோ எமர்ஜென்சி ஒர்க்குன்ட்டு போயிட்டேன். அங்கே மல்லிகை கடை தாண்டோன்னே சவுண்டு வந்தோடனே தான் ஒடியாந்தேன். பூரா வெடிக்குது சார் பூரா.
ஆமாம்.
இது பிடிச்சிடாம சார்.